இது வந்து சிவப்பு சீத்தா ஆல்ரெடி நான் காட்டியிருக்கேன், சரிங்களா? சிவப்பு சீத்தா பழம் பறிக்க போகிறோம், பறிச்சிட்டு இருக்கோம், சரிங்களா? இதான் சிவப்பு சீத்தாப்பழம். ஓரளவு ஏய் ஏய் நவருங்க. இந்த மாதிரி முள் விரிஞ்சிருச்சுனாலே பழுக்க போகுதுன்னு அர்த்தம். செடியில் விட்டும் பழுக்க வைக்கலாம். இல்லை அணில் ஏதாவது குருவி கிருவி கடிச்சிருமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்ததுன்னா நம்ம பறிச்சும் பழுக்க வைக்கலாம். பறித்து காற்று போகாத இடத்துல போட்டு பழுக்க வைக்கலாங்க, சரிங்களா? இதை வந்து ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாதுங்க. நம்ம தோட்டத்தில் இருக்குது, நம்ம பறிக்கிறோம். அது மாதிரி நிறையா பேர் எனக்கு தெரிஞ்சு பறிச்சிட்டு இருக்காங்க. மோகன்ராஜ் பறிச்சிருக்காரு, நிறையா பேர் பறிச்சிருக்காங்க. இந்த மணிராஜன் ஒரு பையன் பறிச்சிருக்கான். இதெல்லாம் ஏகப்பட்ட இடத்துல இருக்குங்க. இது வேணுன்றவங்க விதை கூட வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? தன்னால் அவங்கவுங்க இடத்துல வச்சு வளருங்க. நன்றி, வணக்கம்.